ஆர்எஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் விடுதலை பாகம் இரண்டு டிசம்பர் இருபது முதல் உலகமெங்கும்.
கடந்த பத்து நாட்களாக வங்கக்கடல்ல ஒரு காற்றழுத்த நிகழ்வு ஆட்டம் காட்டி வருகிறது. வங்கக்கடல்ல கடலுக்குள்ளேயே இது கபடி விளையாண்டு கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லணும்னா அது தன்னுடைய இடத்தை போக்கை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. இப்போது நாம் பார்ப்பது இந்த கண் சென்னையிலிருந்து வடகிழக்காக இருக்கிறது. சென்னையினுடைய மையரேகையை தாண்டி விட்டது. அது நெல்லூருக்கு நேராக இருக்கிறது. ஆனால் இப்போது அது இருக்கக்கூடிய கண் நேற்று இங்கிருந்தது, முன்தினம் இங்கிருந்தது, அப்புறம் இங்கே மாறியது. இவ்வாறாக கோலமிட்டு விளையாண்டு வருகிறது அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ இப்போ வங்கக்கடல்ல இந்த தாழ்வு கோலம் போட்டு கபடி விளையாடி கொண்டிருக்கிறது. இப்போ பார்க்கக்கூடிய வானிலை ஆர்வலர்கள் இவங்கெல்லாம் இதை கணிப்பதற்கு ரொம்பவுமே இந்த தாழ்வு பகுதி சவால் விடுகிறது. மிக கடுமையான சவால்களை இது விடுகிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இங்க மேலே இருக்கக்கூடிய மேற்கத்திய இடையூறு. அது என்ன மேற்கத்திய இடையூறு அப்படின்னா, இந்த பகுதியில உச்சமாக செல்லக்கூடிய காற்று, அதுதான் மேற்கத்திய காற்று. இந்த காற்று நமக்கு பெருமளவு பாருங்க, இப்போது நீங்க பார்க்கிறது இந்த காற்று. இந்த காற்று பெருமளவு இறங்கி வருவதால இங்கே இருக்கக்கூடிய, அதாவது இது கிட்டத்தட்ட பத்துல இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் உயரத்துல. ஸோ இப்போ எவரெஸ்ட் போன்ற சிகரங்கள்ல இருந்தோம்னா அந்த காற்று பனிக்காற்று வீசும் இல்லைங்களா, அதுதான் இது ஜெட் ஸ்ட்ரீம் அப்படின்றாங்க. இந்த ஜெட் ஸ்ட்ரீம் இதை மேலேறி வரவிடாமல் தடுக்கிறது அப்படின்ற விஷயங்களை சொல்றாங்க. சில நேரங்களில் அழுத்தங்கள், அதாவது வங்கக்கடலையும் அரபிக்கடலையும் இருக்கக்கூடிய மற்ற அழுத்தங்கள், உயர் அழுத்தங்கள் இதை நகர விடாமல் செய்துவிடும். ஒரே இடத்துல நிற்கும், ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் நகரும். அப்படி இருந்தால் அதை ஸ்டாலிங் சினாரியோ என்று அழைக்கிறார்கள். அதுபோலதான் மேற்கத்திய காற்றின் இடையூறால அது முன்னேறி செல்ல முடியாமல் தட்டு தடுமாறி வங்கக்கடல்ல பத்து நாட்களாக ஆட்டம் காட்டிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பத்து நாட்களா அப்படின்னு நீங்க கேட்பது புரிகிறது. ஆம், காரணம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினைந்தாம் தேதி அதனை நாம் இங்கு பார்த்தோம். ஸோ பதினஞ்சு பார்த்தோம், பதினாறு பதினாறுலாம் இங்கே வந்துருச்சு. ஸோ பதினாறுலாம் இங்கே வந்துருச்சு. பதினேழாம் தேதி இங்கே வந்து விட்டது. பதினேழாம் தேதியே சென்னைக்கு மழை வரும்னாங்க. பதினேழு பதினெட்டு மிக கனமழை எதிர்பார்த்திருந்தோம், இல்லை. பத்தொன்பது அப்படியே இருபது. ஸோ இப்போ இங்கே போயிடுச்சு. ஸோ இப்போ அடுத்தடுத்த நாட்களில் இது இந்த புள்ளியே, இந்த கண்ணை நல்லா பாருங்க. இந்த கண் தான் நெல்லூருக்கு அருகே இருக்கிறதா. இந்த கண் இதற்கு முன் எங்கெல்லாம் சென்றதுன்னு பாருங்க. அதே போல இப்போது நாளைய தினம் அது மேலே சென்று விட்டது பாருங்க. நாளைய தினம் அந்த மையப்பகுதி, அதான் கண் பகுதி. புயல்னா அந்த கண்ணுக்கு வேலிட் இருக்கு. இப்போ இது தாழ்வினுடைய கண், அதாவது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு. அடுத்ததாக தாழ்வு மண்டலம், மண்டலம் அப்படின்னு அறிவிக்க போகிறார்கள் வானிலை ஆய்வு மையம். நாளைய தினம் பாருங்க, அது அவ்வாறே அப்படியே பார்த்தோம்னா ஒடிசாவை நோக்கி செல்வதாக தெரிகிறது. தெலுங்கானா, ஆந்திரா, விசாகப்பட்டினத்தை நோக்கி செல்கிறது. நாளை மாலையிலெல்லாம் பாருங்க, ஒடிசா புவனேஸ்வர்ல எல்லாம் மழையை கொடுக்கும். ஸோ அதுக்கு மழை, விசாகப்பட்டினத்தில் மழையை கொடுக்கும். ஓ, முன்னேறி செல்கிறதே, அவ்வாறே மேலே சென்று விடுமோ அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. எங்கே இங்கே வரை, அதாவது விசாகப்பட்டினத்துக்கு அருகே வரை அது நாளைய தினம் முன்னேறி அது ஆந்திராவையும் ஒடிசாவையும் அச்சுறுத்தும். அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை அங்கேயே நிலை கொள்கிறது. ஞாயிற்றுக்கிழமை நிலை கொண்டு பாருங்க, ஒரு நாள் முழுவதும் அங்கேயே அது நிலை கொண்டு அதன் பிறகு திங்கட்கிழமை இன்னும் அருகே வருகிறது. திங்கட்கிழமை கொஞ்சம் வடமேற்காக நகர்வதாக தெரிகிறது. அப்புறம் மேற்காகவே நகர்கிறது பாருங்க. அப்புறம் தென்மேற்காக வருகிறது. இங்க போனவர் அப்படியேவும் பின்புறமாக, அதாவது யூட்டர்ன் அடிச்சு அப்படி வர்ற மாதிரி இருக்கு. இதுவரை யூட்டர்ன் பார்த்துருப்பீங்க. இப்ப அடுத்து அவர் அடிக்க போறது ஓட்டன். காரணம் என்னன்னா, இங்க இருந்து இப்படி போயிட்டு இப்படி வந்து திரும்ப அவ்வாறே செல்ல இருக்கிறார். சரி, இப்போது செவ்வாய்க்கிழமை திரும்ப மசூலிப்பட்டினத்துக்கு வந்துடுது. செவ்வாய்க்கிழமை நான்கு மணி. இப்போது இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எங்க இருந்தது? இங்க இருந்தது. அதன் அருகிலேயே வந்து விடுகிறது. இதற்கிடையில மூணு நாள் மேலே போய் அப்படி சுத்தி பார்த்துட்டு திரும்ப கீழே வந்துடுது. செவ்வாய்க்கிழமை இரவு மசூலிப்பட்டினம் பக்கத்துல வந்து விடுகிறது. அதன் பிறகு அங்கேயே இருக்கான்னா இல்ல, இருக்குங்க. புதன்கிழமை திரும்ப கீழே வர்றாரு. சோ தென்மேற்கை நோக்கி வருகிறார். புதன்கிழமை திரும்ப நெல்லூருக்கு வர்றாரு. அடுத்தது வியாழக்கிழமை, வியாழக்கிழமை சென்னைக்கு வந்துடுறாரு. ஆரம்பத்தில் இங்கே இருந்தவர் கடந்த வாரம் இப்படியே போய் இப்படி சுத்தி இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி வர்றாரு. ஸோ வங்கக்கடலில் அரிதான நிகழ்வுகளில் ஒன்றாக இது மாறி இருக்கிறது. இது என்னைக்கு? இருபத்தி ஆறாம் தேதி. வங்கக்கடல்ல பதினாறாம் தேதி எல்லாம் அது தாழ்வு பகுதின்னு நம்ம அறிவிச்சாச்சு. கிட்டத்தட்ட பத்து நாட்கள் அவர் டூர் வந்த மாதிரி சுத்திக்கிட்டே இருக்காரு. இந்த பத்து நாட்கள்ல இதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளை பாருங்க. இருபத்தி ஆறாம் தேதி தான் அது சென்னை அருகே கரையை கடப்பதாக காட்டுகிறது. அப்போது இந்த தாழ்வு மண்டலம் தாழ்வு பகுதியாக மாறி இருக்கும் அப்படின்ற கணிப்புகளை வெளிப்படுத்துறாங்க சிலர். அது இன்னும் கூட பாருங்க, இருபத்தி ஐந்தாம் தேதி அது வந்து கரையை கடக்கலாம் அப்படின்றாங்க. அது வந்து தென் தமிழகத்தை ஒட்டி இலங்கை பகுதியில் கரையை கடக்கும்னு சொல்றாங்க. அதனால ஒரு டூர் வந்த மாதிரி பத்து நாட்களாக வங்கக்கடல்ல வந்து சுற்றி சுழன்று வானிலை ஆர்வலர்களை கிறங்கடித்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இங்கெல்லாம் லேசான மழையும் இங்கே கனமழையும் கொடுத்திருக்கிறது. இவர் திரும்பி வருகின்ற போது நமக்கு லேசான இதமான சூழலை கொடுக்க போகிறாரா இல்லை கனமழையை கொடுக்க போகிறாரா அப்படின்றத பார்க்கணும். ஒரே ஒரு நிமிஷம் இந்த மழையை மட்டும் நம்ம பார்த்துடலாம். மழையை பொறுத்தவரையில் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் இந்த குவியும் இடம் சென்னையாக மாறுகிறது. முன்னாடி இவர் இங்க இருந்ததால இங்க குவியல. இப்போது இருபத்தி ஐந்தாம் தேதி மசூலிப்பட்டினத்தில் நல்ல மழை இருக்கிறது. அப்புறம் நெல்லூர் பக்கத்தில் மழை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இருபத்தி ஆறாம் தேதி அவர் வருகிற போது நமக்கு மழை இருக்கும். ஆனால் அது பெரிய அளவிலான மழையாக இருக்காது அப்படின்னு தெரிகிறது. இந்த ஒற்றை நிகழ்வு கடந்த பதினைந்து நாட்களாக இந்த வானிலையாளர்களை கணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. என்ன செய்ய போகிறதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆரிஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் விடுதலை பாகம் இரண்டு டிசம்பர் இருபது முதல் உலகமெங்கும்.